வணக்கம். அகரம் தொலைக்காட்சியின் பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
பாடையிலேறிய பல்கலைக்கழக பட்டம், யாழில் போராட்டத்தில் குதித்த வேலையில்லா பட்டதாரிகள். அரசியல் சூழ்ச்சியினால் தான் கோட்டபாய அரசாங்கம் வீழ்த்தப்பட்டது, கூறுகின்றார் நாமல். யாழில் கோயில் கும்பாபிஷேகத்தில் கைவரிசை, ஒரு மணி நேரத்தில் சிக்கிய இளம்பெண். வயிற்றுக்குள் மறித்து வைத்து ஒரு கோடி பெறுமதியான போதைப் பொருளை கடத்திய வெளிநாட்டு பிரஜை கைது.
தொடர்வன விரிவான செய்திகள்.
பல்கலைக்கழக பட்டத்தை பாடையில் கட்டி வேலையில்லா பட்டதாரிகள் யாழ்ப்பாணத்தில் இன்று கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் யாழ் மாவட்ட செயலகத்திற்கு முன்னால் இன்று காலை போராட்டம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. போராட்டத்தில் கலந்து கொண்டோர் பட்டம் வீட்டில் பட்டதாரிகள் நடுரோட்டில் பல வருட கனவு வெறும் கனவாகவே போய்விடுமா, படித்தும் பரதேசிகளாக திரிவதா என கோஷங்கள் எழுப்பப்பட்டதுடன் அனைத்து பட்டதாரிகளுக்கும் பாரபட்சமின்றி வேலைவாய்ப்பை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மேலும் தமது கோரிக்கைகளை அரசாங்கம் விரைந்து நிறைவேற்ற வேண்டும் என்றும் இல்லையேல் தொடர்ந்து தாம் பாரிய போராட்டங்களை நடாத்தவுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரம் தற்போது ஆரம்பமாகியுள்ளது. திருடர்களை பிடிப்பதாக குறிப்பிட்டுக் கொண்டு அரசியல் செய்யும் நிலைப்பாட்டில் இருந்து கொண்டு பிரதான எதிர்க்கட்சிகள் செயற்படுகின்றன. ஊழலில்லாத அரசு நிர்வாகத்தை எம்மால் உருவாக்க முடியும் என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அறுபத்தொன்பது லட்சம் மக்கள் பாரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் கோட்டபாய ராஜபக்ஷ தலைமையிலான அரசாங்கத்தை தோற்றுவித்தார்கள். நாட்டை மேம்படுத்திக் கொண்டிருந்த வேளை துரதிருஷ்டவசமாக கோவிட் தாக்குதலுக்கு முகம் கொடுக்க வேண்டி நேரிட்டது. கோவிட் தாக்கத்துடன் ஏற்பட்ட பொருளாதார பாதிப்பை ஒரு தரப்பினர் தமது அரசியல் தேவைகளுக்காக பயன்படுத்திக் கொண்டார்கள். அரசியல் சூழ்ச்சியினால் தான் எமது அரசாங்கம் வீழ்த்தப்பட்டது. நெருக்கடியான தீர்வு காண்பதற்கு பாராளுமன்றத்தினூடாக தற்காலிக தீர்மானத்தை எடுத்தோம். சர்வதேச நாணய நிதியத்தை மாத்திரம் கொண்டு பொருளாதார ரீதியான தீர்மானங்களை எடுக்க முடியாது. நாட்டிற்கு எதிரான எவ்வித தீர்மானங்களையும் நாங்கள் எடுக்கப் போவதில்லை. நாட்டை கட்டியெழுப்பும் பொறுப்பினை நாங்கள் ஏற்போம் என நாமல் ராஜபக்ஷ மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் கண்ணாதட்டி காளிகோவில் கும்பாபிஷேகத்திற்கு வந்த அடியார்களின் தாலிக்கொடி மற்றும் நகைகளை திருடிய பெண் ஒருவர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாண பிராந்திய போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின்படி கண்ணாதட்டி காளிகோயில் இந்து இளைஞர்களின் ஒத்துழைப்புடன் குறித்த பெண் ஒரு மணி நேரத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். வவுனியா பூந்தோட்டத்தில் வசிக்கும் கொழும்பு வெல்லம்பிட்டியவை சேர்ந்த இருபத்தேழு வயதான பெண்ணே இவ்வாறு கைது செய்யப்பட்டார் என போலீசார் தெரிவித்தனர். பெண்ணை கைது செய்து யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரித்த பொழுது பெண்ணின் உள்ளாடைக்குள் இருந்து திருடப்பட்ட தாலிக்கொடி மற்றும் நகைகள் மீட்கப்பட்டதென போலீசார் தெரிவித்தனர். குறித்த பெண் மேலதிக விசாரணைக்காக யாழ்ப்பாண பிராந்திய குற்றத்தடுப்பு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டு நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் சென்ற இளைஞனை எதிரே வந்த வைத்தியர் ஒருவர் செலுத்தி சென்ற கார் மோதியதுடன் அங்கிருந்து தப்பி சென்ற நிலையில் கல்முனை தலைமையக போலீசாரினால் கார் மீட்கப்பட்டுள்ளதுடன் வைத்தியரும் கைதாகியுள்ளார். குறித்த விபத்தில் காயமடைந்த இளைஞன் கல்முனை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். இதேவேளை விபத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பி சென்ற வெள்ளை நிற கார் அதே வைத்தியசாலை வளாகத்தில் தரித்து நின்ற நிலையில் கல்முனை தலைமையக போக்குவரத்து போலீசாரினால் மீட்கப்பட்டுள்ளது. மேலும் காரை செலுத்தி சென்ற வைத்தியரும் கைது செய்யப்பட்டு கல்முனை தலைமையக போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். அத்துடன் காரினை செலுத்திய வைத்தியருக்கு வாகன சாரதி அனுமதி பத்திரம் இல்லை எனவும் குடிபோதையில் காரினை செலுத்தி வந்துள்ளதாக விபத்தை நேரில் பார்த்தவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். தற்பொழுது நாட்டில் நிலவும் காலநிலை காரணமாக பதிவாகும் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாகவும் தற்போது நாளாந்தம் சுமார் நூறு டெங்கு நோயாளர்கள் பதிவாகுவதாகவும் தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவின் பணிப்பாளர் வைத்தியர் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் மாத்திரம் இருபத்தையாயிரத்து அறுநூற்று பத்தொன்பது டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை யாழ் மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் இன்று வரை நான்காயிரத்து எழுநூற்று இருபத்தொன்பது பேர் டெங்கு நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் ஒரு மரணமும் பதிவாகியுள்ளது. முன்னைய வருடங்களுடன் ஒப்பிடும்போது இந்த அரையாண்டில் டெங்கு நோயாளர்கள் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இது தொடர்பிலான விழிப்புணர்வு நடவடிக்கைகள் உடனடியாக ஆரம்பிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்டியைச் சேர்ந்த ஹரிவதனி என்ற உயர்தர மாணவி கடந்த சில நாட்களாக காணாமல் போயிருந்த நிலையில் இன்று சடலமாக கண்டெடுக்கப்பட்டுள்ளார். குறித்த மாணவி கடந்த வெள்ளிக்கிழமை முதல் காணாமல் போயிருந்த நிலையிலேயே அம்மாணவி தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார் என தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்ட போது மாணவியை யாரும் கடத்தவில்லை என தெரிய வந்துள்ளது. அத்துடன் மாணவி காணாமல் போன விடயம் தொடர்பாக கடந்த வெள்ளிக்கிழமை போலீஸ் நிலையத்தில் அவர்களது குடும்பத்தினரால் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. உயிரிழந்த மாணவியின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக கண்டி போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. வரக்காப்போல பகுதியில் பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற பஸ் ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் காயமடைந்த பதிமூன்று மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் வரக்காப்பொல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மாலபே பாடசாலையைச் சேர்ந்த மாணவர்களே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளனர். குறித்த பஸ் வேக கட்டுப்பாட்டை இழந்து வரக்காப்பொல பகுதியிலுள்ள நீர்நிலையொன்றில் வீழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்து சம்பவம் தொடர்பில் வரக்காப்பொல போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உகண்டா பிரஜை ஒருவர் கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து ஹெக்கோயின் போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று காலை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியக அதிகாரிகளால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரின் வயிற்றை ஸ்கேன் செய்து பார்த்தபொழுது அதற்குள் ஹொக்கைன் உருண்டைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து சந்தேக நபர் நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு ஹொக்கைன் உருண்டைகள் வெளியே எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் முப்பத்தொரு வயதான உகண்டாவை சேர்ந்தவர் எனவும் அவர் ஹொக்கைன் போதைப்பொருளை விழுங்கிய பின்னர் கட்டாரிலிருந்து இந்த நாட்டிற்கு வந்தவர் எனவும் மீட்கப்பட்ட போதைப்பொருளின் பெறுமதி ஒரு கோடி ரூபாய் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்தோனேசியாவின் தென் சுலானீஸ் மாகாணத்தில் உள்ள காலேம்பாங் கிராமத்தில் நாற்பத்தைந்து வயதான பரிதா என்ற பெண் மலைப்பாம்பின் வயிற்றுக்குள் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளமை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இவர் கடந்த மூன்று நாட்களுக்கு முன் திடீரென காணாமல் போன நிலையில் அவரை கணவரும் கிராமத்தினரும் தீவிரமாக தேடி வந்தனர். நேற்றைய தினம் பரிதாவின் உடைகளை கிராமத்தின் அருகே அவரது கணவர் கண்டுபிடித்த நிலையில் தேடுதலை தீவிரப்படுத்திய கிராமத்தினர் ஐந்து மீட்டர் நீளமுடைய பதினாறு அடி பைத்தான் வகை மலைப்பாம்பை அப்பகுதியில் பார்த்துள்ளனர். சந்தேகமடைந்த அவர்கள் மலைப்பாம்பின் வயிற்றை கிழித்து பார்த்தபொழுது உள்ளே பரிதாவின் ஆடைகளுடன் உடல் முழுதாக ஜீரணிக்கப்படாமல் இருந்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் அந்த நாட்டில் மலைப்பாம்பு விழுங்கிய ஐந்தாவது நபர் இவராகும் என்று உள்ளூர் அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். நான்கு வருடங்களாக வேலைவாய்ப்பு விளம்பரங்களை செய்து பெண்களை வீட்டிற்கு அழைத்து வந்து பலவிதமான பாலியல் செயல்களில் ஈடுபடுத்திய தம்பதியினர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு வந்த பெண்ணொருவரை இந்த தம்பதியினர் அடைத்து வைத்து பாலியல் நடவடிக்கையில் ஈடுபடுத்தி காணொலி எடுத்து பணத்திற்கு விற்றுள்ளதாக கூறப்படுகிறது. நுகேகொடை சிறுவர் மற்றும் பெண்கள் குற்றத்தடுப்பு பிரிவினரால் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சில தினங்களுக்கு முன்னர் நுகேகொடையில் உள்ள இந்த வீட்டிற்கு வந்த பதுளை மற்றும் வெலேகெதிர பிரதேசங்களைச் சேர்ந்த இரண்டு பெண்கள் அளித்த முறைப்பாடுகளின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் தம்பதியினர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
அந்த செய்திகளோடு அகரம் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.